ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரூனைக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு day in my life video தான் வந்து நான் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னா, நம்ம எப்போ வந்தோம் ப்ரூனையிலேருந்து இங்கே சண்டே வந்தோமா, அப்போ மண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. திங்கக்கிழமை காலையில் எனக்கு வந்து எந்த வேலையுமே ஓடலை. ஏன்னா அந்த ஊர்லேருந்து வந்த டயர்டிலே தான் இருந்தேன். அன்றைக்கி காலையில் கூட ஹஸ்பண்ட் தான் வந்து ஆதவ ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்பி அனுப்பி விட்டாங்க. அவங்க தான் காலையிலே குக்கும் பண்ணாங்க, சாப்பாடெல்லாம் செஞ்சு ஏதோ பண்ணி அவங்களுக்கு அனுப்பிட்டாங்க. நான் வந்து தூங்கியே தான் இருந்தேன், ரொம்ப டல்லாக இருந்தது. அப்புறம் என் வீட்டுக்காரர் சொன்னார், வா வெளியில் போயிட்டு வருவோம், கொஞ்சம் இதாகும் அப்படின்னு, ஃப்ரீயாக இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லி என்னென்னமோ சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். நான் வரல, நான் வீட்டில் இருக்கேன், தூங்குறேன் அப்படின்னு சொன்னேன். நான் இன்னும் குளிக்க கூட இல்லை அப்படின்னு. இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா டக்குன்னு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஆதவுக்கு அன்றைக்கி ஸ்கூலாக அங்கே 12 o'clockலாம் வந்து ஸ்கூல் வந்து முடிஞ்சிடும். ஸோ அப்படியே கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் தான் வந்து கூப்பிட வந்து ஸ்கூலுக்குள்ளே போனேன். ஸோ ரொம்ப நாள் ஆகிடுச்சு, 1.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சா. ஸோ எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் நமக்கு மைண்டு வந்து ஓகே, இனிமேல் நம்ம லைஃப் இங்கே தான் அப்படின்ற மாதிரி செட் ஆயிரும்.
ஆதவ் ஆதவ்
ஸோ ஒரு இடத்துல போயிட்டு எனக்கு நான் எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போனேன்னா அந்த இடத்துல டக்குன்னு அட்டாச் ஆயிடுவேன்.
குளிச்சியா?
ஸோ திடீர்னு அந்த இடத்த விட்டு மூவ் ஆகி வரும்போது மனசு கஷ்டமாக இருக்கும்.
பாய் சொல்லிட்டு வா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்.
அப்படி தான் அப்போ நம்ம பிறந்த ஊருக்கு போயிட்டு வரும்போது எப்படி இருக்கும்?
சரி வா போமா.
ஸோ அந்த மனசை ஒரு சடனாக நம்ம மாற்றிக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி தான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்களா?
ஸோ அதை போய் ஸ்கூலில் கூட்டிகிட்டு நாங்கள் வந்து ஷாப்பிங் போகிறதுக்காக அப்படியே வந்து கிளம்பிட்டோம் ஸ்கூலில் இருந்து.
ம்.
எதுக்குன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு 2 நாள் கான்ஃபரன்ஸ்க்கு வந்து Singapore வந்து போகிறாங்க. ஸோ அதுக்காக வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஹேண்ட் லக்கேஜ் கொண்டு போகிறதுக்கு ஒரு பேக் இல்லை. ஸோ அதுக்கு போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு ஆள் அப்படின்றனால அவங்களுக்கு சின்னதாக இருந்தாலே போதும். நான் வந்து பெரிய பெட்டி தான் 2-3 வச்சுருக்கேன். அதாவது நம்ம வரும்போது கொண்டு வந்தோம் ஒரு 3 பெட்டி, நிறைய லக்கேஜ் ஒரு 100 கிலோ பக்கம் கொண்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி பெட்டியே தான் இருக்குது. ஹேண்ட் லக்கேஜ் மாதிரி கொண்டு போகிற மாதிரி பெட்டி இல்லை. ஊரில் ஒன்று இருந்தது, நான் எடுத்துகிட்டு வர முடியல என்னால். ஏன்னா நானே வரும்போது நிறைய லக்கேஜ் கொண்டு வந்தேன்ல, அதனால் சரி ஓகே அவங்களுக்கு மட்டும் சும்மா லேப்டாப்பு கொஞ்சம் ட்ரெஸ் இதெல்லாமே வைக்கிற மாதிரி ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே பண்டாரில் இருக்கிற ஃபஸ்ட் எம்பரியம் அப்படின்ற ஒரு கடைக்கு தான் வந்திருந்தோம். இங்கே எல்லாமே கிடைக்குங்க. எல்லா 3-4 ஃப்ளோர் இருக்குது. அந்த கடையில் இல்லாததே கிடையாது. கிராசரியிலேருந்து எல்லாமே வாங்கலாம். ஸோ ஃபுல்லாக அந்த மிக்சி ஐட்டம் இதெல்லாமே இருந்தது. கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறது இந்த சைடு. அந்த சைடு ஃபுல்லாக bag, college bag, school bag, trolley அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அப்புறம் நாங்கள் போய் பார்த்தோம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் நம்ம ஊருக்கு பக்கம் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நம்ம ஊர்லேயுமே இப்போ எல்லா ப்ரைஸுமே கூடிடுச்சு பார்த்திங்களா. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு இங்கே ஒரு 3000 வருதுன்னா நம்ம ஊரில் ஒரு 4000, ஒரு 1000 ரூபா அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
மற்றபடி குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து இந்த அமெரிக்கன் டூரிஸ்டரில் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அந்த பிராண்டெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த Singapore லேருந்து வர்ற பிராண்டெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் காமிச்சிட்டு இருந்தாங்க, அதில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதிலேருந்து ஒரு பெட்டி வந்து எடுத்தாச்சு. இந்த சைடு பசங்களுக்கு விளையாடுற மாதிரியான டாய்ஸ் நிறைய இருந்தது. நம்ம குட்டீஸ்களுக்கு சொல்லவா வேணும், டாய்ஸை பார்த்தா ஆனால் ரெண்டு பேரும் பாஞ்சு உள்ளே போய் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆட்டோ மாதிரி ஒன்று இருந்தது, அதில் போய் முகில் உட்கார்றேன்னு சொல்லிட்டு உள்ளே ஏறி போய் உட்காந்துட்டு இருந்தான்.
வேற தம்பி ஆட்டோ ஓட்டுறான் பாரு.
ஃபைனலாக ஒரு பெட்டியை வந்து சூஸ் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம கையிலேயே ஹேண்ட் லக்கேஜ் மாதிரி தூக்கிட்டும் போய்க்கலாம், அது மாதிரி ட்ராலி மாதிரி அப்படியே இழுத்துட்டும் போய்க்கலாம். ரொம்ப சின்னதாக லேப்டாப்பு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள்லாம் வச்சுக்கிற மாதிரியானது. அப்புறம் அவங்களோட நின்றுட்டு இருக்க அண்ணா வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணா தான், நம்ம ஊருக்காரவங்க தான், ராமநாதபுரம் தான் அவங்க, பரமக்குடி சைடு. இங்கே புருனே வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு ரொம்ப க்ளோஸான அவங்களில் இந்த அண்ணா ஒருத்தவங்க. ஸோ இப்போ வரைக்கும் நல்லா எங்களுக்கு எதுனாலுமே உடனே நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டோம்னா உடனே பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு நாங்கள் க்ளோஸு. அதுக்கப்புறம் பெட்டியெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு எக்ஸ் மால்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் மோஸ்ட்லி இந்த அவுட் சைடு ஃபுட் எல்லாமே விரும்பி சாப்பிடவே மாட்டார். ஸோ நான் ஊருக்கு போன டைமில் ஆதவுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னு கேட்டால் இந்த மாலில் கூட்டிகிட்டு வந்து ஏதாவது வாங்கி கொடுப்பாராம். அதில் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடும்போது அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸை நான் அன்றைக்கி உனக்கு வாங்கி தரேன், நாங்கள் வாங்கி சாப்பிட்டதெல்லாம் டேஸ்ட்டு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தார். அதில் இது வந்து என்னென்னா அந்த பழம்புரின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் கேரளா சைடெல்லாம் இது ஃபேமஸாக இருக்கும். நம்ம ஊரில் வந்து நார்மலாக வாழைக்காயில் பஜ்ஜி பண்ணுவோம். இது வந்து வாழைப்பழத்தில் வந்து ஸ்வீட்டாக, அதாவது பழம் இருக்குல்ல, அதில் வந்து மாவு, மைதா மாவு, அரிசி மாவு இதெல்லாமே போட்டு பண்ணுவாங்கள்ல, அதுதான். இங்கே கிட்டத்தட்ட ப்ரூனேல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் என்னென்னலாம் சாப்பிடுவோமோ அதை கிட்டத்தட்ட இங்கே அதிகமாகவும் சாப்பிடுவாங்க. என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, நம்ம குழம்பு வந்து இந்த மாதிரி மசாலா இதெல்லாம் போட்டு வைப்போம். இங்கே வந்து அதிகமாக அந்த சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணுவாங்க. மற்றபடி நம்ம ஊரில் கிடைக்கிற காய்கறி எல்லாமே வந்து இங்கேயும் கிடைக்கும், இந்த ஊர் மக்களும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு வேஃபில்னு ஒரு ஸ்வீட்டு அது பண்ணி கொடுத்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வந்துட்டு சமைக்கணும்ல அப்படின்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சமையல். ஏன்னா வந்ததுலேருந்து நான் எதுவுமே குக் பண்ணலை. சரி என்னைக்காவது ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்த காய்கறிகள்லாம் இருக்குல்ல, அதை வச்சே சமைச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா காய்கறிகள் எதுவுமே வாங்கலை. ஹஸ்பண்ட் தக்காளி வெங்காயம் அந்த மாதிரி மட்டும் வாங்கி வச்சுருந்தாங்க. மற்றபடி கேரட்டு அந்த மாதிரியான காய்கறிகள் எதுவும் இல்லை. இப்போ முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் நம்ம கொண்டு வந்திருந்தோம்ல, அதை வச்சு சாம்பார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்ருக்கேன். சாம்பாருக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் கொண்டு வந்திருந்தேன்ல, அதை வச்சு நம்ம வந்து சாம்பார் பண்ணலாம், சின்ன வெங்காயம் சாம்பார் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயத்தை உரிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இங்கே ப்ரூனையில் வந்து சின்ன வெங்காயம் வந்து கிடைக்கும். ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் மாதிரியே சின்னதாக இருக்கும். ஆனால் நம்ம ஊர் மாதிரி நாட்டு வெங்காயம்லாம் இங்கே வந்து கிடைக்காது. ஸோ அதனால் ஊரில் இருக்கும்போதே எங்கள் அம்மா 1 கிலோ வாங்கி வச்சுருந்தாங்க, போகையில் கொண்டு போனேன். வெயிட்டு கூட இருந்தனால இதெல்லாம் எடுத்து தான் வச்சேன். எங்கள் அம்மா தான் மற்ற துணியிலையாவது கீழே எடுத்து போட்டு இதுகளை கொண்டு போ, துணி கூட கெட்டு போகாது, அடுத்த வரையில் எடுத்துக்கலாம், இதெல்லாம் அங்கே கிடைக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த காய்கறி எல்லாத்தையுமே எங்கள் அம்மா தான் எடுத்து வச்சாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, காய்கறி எல்லாம் எப்படி கொண்டு வந்தீங்க, அலௌடா? மலேசியாவிலேருந்துலாம் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, மலேசியாலலாம் அலௌடே இல்லை, காய்கறி எல்லாம் கொண்டு வரக்கூடாது, ஆனால் நீங்கள் எப்படி கொண்டு வந்தீங்கன்னு. நானுமே கொண்டு வரக்கூடாதா அப்படின்னு தான் நினச்சேன். எனக்குமே தெரியாது இந்த மாதிரி காய்கறி எல்லாம் கொண்டு வரலாமா அப்படின்றது. எங்கள் அண்ணா வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அண்ணா வந்து ஒரு 2 months once வந்து வருவான், ஊருக்கு வருவான். ஏன்னா அவனுக்கு வந்து அங்கே உள்ள கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் வேலை இருக்கும், 1 மாதம் லீவு. ஸோ அந்த மாதிரி தான் அவன் கம்பெனியில். ஸோ அதனால் அடிக்கடி அவன் வரும்போது எங்கள் அப்பாவும் அங்கே இருக்கிறனால காய்கறிகள் மளிகை ஜாமான் இதெல்லாம் நாங்கள் கொடுத்து விடுவோம். ஸோ அப்போ ஃப்ளைட்டில் இதெல்லாம் கொண்டு போவான். அப்போ எங்கள் அண்ணன் கொண்டு போகுன்ற போன நம்பிக்கையில் தான் நான் கொண்டு வந்தேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் அந்த மாதிரி காய்கறியெல்லாம் நான் எப்பவும் கொண்டு வந்ததில்லை. லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போதெல்லாம் கொண்டு வரல. இந்த டைம் எங்கள் அண்ணன் கொண்டு போனனால அவன் தான் சொன்னான், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நம்ம லக்கேஜில் போட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. ஸோ அதனால் நான் ட்ரை பண்ணேன், கொண்டு வந்துட்டேன். என்னை ஒன்றும் சொல்லலை. இங்கே வந்து நம்ம கஸ்டம்ஸ்லலாம் செக் பண்ணுவாங்கள்ல, அப்போல்லாம் ஒன்றுமே சொல்லலை. அதே மாதிரி ஸ்கேன் பண்ணும்போதும் அந்த சவுண்டெல்லாம் எதுவுமே வந்து இது பண்ணலை, காமிக்கலை. அவங்க வந்து பார்க்குறது என்னென்னா, அந்த மாதிரி கற்பூரம், அப்புறம் சாம்பிராணி அந்த மாதிரி இருந்தால் எடுக்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டிலில் ஆயில் கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் ஹேண்ட் லக்கேஜில் மசாலா பொடி அந்த மாதிரிலாம் கொண்டு வரக்கூடாது. மசாலா பொடி எல்லாமே நான் லக்கேஜில் போட்டு தான் கொண்டு வந்தேன். ஸோ இப்போ வாங்க குக்கிங் பண்ணலாம். சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பில் வந்து இது கத்திரிக்காவையும் முருங்கைக்காவையும் போட்டு வேக வச்சுட்டேன். உப்பு மஞ்சத்தூளும் போட்டு குக்கரில் ஒரு 4 விசில் வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த சாம்பாரோட சிக்கன் தான் பண்ண போகிறேன். சிக்கன் இருந்தது. ஸோ அதை வந்து லைட்டாக ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு அந்த பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டேன். சாம்பாருக்கு நம்ம எப்பவும் போல் தாளிப்போல் கடுகு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு குக்கரில் போட்டு வந்த அந்த இது முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் நல்லா குழஞ்சிருச்சு. அப்படி இருந்து நான் ஒரு 3 விசில் தான் வச்சுருந்தேன். அதனால் குழஞ்சிருச்சு. நார்மலாக இந்த வெங்காயத்தோடு போட்டு காயை வதக்கிட்டு பருப்பை மட்டும் தனியாக வேக வச்சு வச்சுருந்தோன்னா குழஞ்சிருக்காது. பட் ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த சைடு எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. ஸோ மசாலா போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன் சிக்கனை. உப்பு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா வந்து மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாய் பொடி எல்லாமே, கரம் மசாலா அதெல்லாம் போட்டு ஸோ அதை வந்து அந்த சைடு போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சோம்னா வெந்துடும். மூடி போட்டு வைக்கணும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு வந்து மூடியை எடுத்துட்டு அந்த தண்ணியெல்லாம் வத்துற மாதிரி வச்சோம்னாலே வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். நான் வந்து எண்ணெயில் போட்டெல்லாம் ரொம்ப பொரிக்க மாட்டேங்க. இது வரைக்கும் நான் அந்த சிக்கன் 65லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாமே வந்துட்டு நான் பண்ணதே இல்லை. ஏன்னா எண்ணெயில் வந்து ரொம்ப பொரிச்சு எடுக்க மாட்டேன் நான் அதிகமாக. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுவேன். ஆனால் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த சைடு வந்து சாம்பாருக்கு வந்து வேக வச்சு அந்த பருப்பு எல்லாத்தையும் அது கூட சேர்ந்துட்டேன். முருங்கைக்காவும் கத்திரிக்காய் ரெண்டுமே லைட்டாக குழஞ்சி தான் போச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்தது. அது வந்து வெங்காயம் வந்து தாளிப்பில் அடுப்பில் வச்சுருந்தனால வெங்காயம் ரொம்ப கருகிற மாதிரி ஆகிடுச்சு. மசாலா ஆட் பண்ணாமலேயே வந்து பருப்பை வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் தான் அம்மா கொடுத்துட்ட அந்த வீட்டு மசாலா ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடியும் கொஞ்சம் மிளகாய் பொடியும் போட்டு தண்ணியில் போட்டு கரைச்சி அப்படியே ஊற்றி விட்டுட்டேன் சாம்பாரில். அப்புறம் அதோட சேர்ந்துச்சு ஊற்றிட்டு அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து சிம்மில் போட்டு கொதிக்க வச்சோன்னா சாம்பார் வந்து நல்லா ஆயிடுச்சு. இந்த சைடு பாருங்கள், சிக்கனும் நல்லாவே வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங்கில் தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வந்தாங்க. ஷாப்பிங் போயிட்டு முடிச்சுட்டு எங்களை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு திரும்ப வந்து யூனிவர்சிட்டி போயிருந்தாங்க. ஏன்னா நிறைய பிரிண்ட் அவுட் எடுக்கணும், கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹஸ்பண்டோட சீனியர் ப்ரொஃபஸர் ஒருத்தவங்க கூப்பிட்ருந்தாங்க ஒரு வேலை விஷயமா, அதுக்கும் போயிட்டாங்க. அப்புறம் அவங்க வரவே ஒரு 7 மணி ஆயிடுச்சு. அப்புறம் தான் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். நானும் குக் பண்ணி முடிக்க ஒரு 4-5 மணி ஆயிடுச்சு. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து தான் உட்காந்து சாப்பிட்டோம். அந்த நான் வாங்கிட்டு வந்த ஸ்கூட்டர் வந்து ஆதுவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் வீடியோ காலில் பார்க்கும்போது பேசும்போதெல்லாம் ஏதாவது ஒரு டாய்ஸ் தான் சொல்லிகிட்டு இருப்பான். அம்மா துப்பாக்கி வாங்கிட்டு வாங்க, இல்லை வில் அம்பு அது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்காண்டி நான் அந்த ஸ்கூட்டரும் அப்புறம் வில் அம்பு துப்பாக்கி அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். நிறைய டாய்ஸ் வாங்க முடியல. ஏன்னா நம்ம நிறைய வாங்கிட்டு அப்புறம் வெயிட் அதிகமாக இருந்து கொண்டு வர முடியலன்னா என்ன பண்ணுறதுன்னு வெயிட்டெல்லாம் போட்டுட்டு பேலன்ஸ் நமக்கு வெயிட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மற்ற டாய்ஸ் எல்லாம் வாங்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக பார்த்தா பாதி பொருட்களை எடுத்து வச்சுட்டு வர்ற மாதிரி தான் இருந்தனால நிறைய என்னால் வாங்க முடியலை. ஸோ இருந்தால் பரவாயில்ல, ஏதோ அவன் ஏங்கி போகாமல் இருக்கிறதுக்காக ஏதோ ஒரு 3-4 டாய்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா சாம்பார் சிக்கன் நல்ல காம்பினேஷன் தான். என் ஹஸ்பண்ட் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம ப்ரூனை வீட்டில் வந்து இந்த மாதிரியான குக்கிங் விளாக்ஸ் எல்லாமே போட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா இனிமேல் ப்ரூனையில் உள்ள இடங்கள் அது மட்டும் இல்லாமல் ப்ரூனை உள்ள வீட்டில் உள்ள எல்லாத்தையும் வந்து விளாக் மாதிரி போடுங்கக்கா, ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே எப்படா ப்ரூனை போவோம் அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் ஒரு ஆசை தான் இருந்தது. நான் ப்ரூனை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இங்கே அம்மா வீட்டையும் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லா இடங்களையும் நம்ம சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
என் வீட்டுக்காரர் வந்து இந்த பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக நல்லா கழுவி அடுக்கி போட்டிருப்பேன். அவர் நான் போன உடனே எல்லா பாத்திரத்தையுமே எடுத்து உள்ளே வச்சுட்டாரு. ஏன்னா அவர் அதிகமாக சமைக்கலை. ஒரு வாரத்தில் ஒரு 2-3 நாள் அந்த மாதிரி சமைச்சிருக்காரு. அப்புறம் ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்காரு. அந்த மாதிரி தான் இருந்தனால ப்ரெட்டு அந்த மாதிரி வச்சு சமாளிச்சிருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க. ஸோ நிறைய பாத்திரம் அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. அதில் அதனால் வந்து பார்க்குறேன் ஒரு பாத்திரமும் இல்லை. எங்கெங்கே பாத்திரம் அப்படின்னு உன்ன மாதிரியா நான் எல்லா பாத்திரத்தையும் பரப்பி போட முடியும், நான் எல்லாத்தையும் கழுவி காய வச்சு நான் எடுத்து வச்சுட்டேன் செல்ஃபில் அப்படின்னு சொல்லி. அப்புறம் எப்படி சமைச்சிங்கன்னு கேட்டால், எனக்கு 2-3 பாத்திரம் போதும், அதுவே போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. எப்படி 2-3 பாத்திரத்தை வச்சு சமைச்சிங்கன்னு கேட்டால், அவ்வளோதான், நீ தான் எல்லா பாத்திரத்தையும் போட்டு பரப்பி வைப்ப அப்படின்னு சொல்லி. நம்ம லேடிஸ் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு பாத்திரங்கள் தான் அதிகமாக நமக்கு தேவைப்படும். 2-3 பாத்திரத்தை வச்சு நம்ம எப்படி சமைக்கிறது, அதனால் எங்களுக்கு அதிகமாக தான் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் நல்லா நீட்டாகவே வந்து வீடை வச்சுருந்தார். முகில் இருந்தால் தாங்க வீடு வந்து ரொம்ப மோசமாகும். ஆதவ் இருந்தால் அப்படி ஆகாது. ஏன்னா முகில் ஏதாவது ஒன்று பேப்பர் ஏதாச்சும் ஒன்று அப்படியே கிழிச்சு போட்டுகிட்டே இருப்பான். ஏதாவது பிஸ்கட் சாப்பிட்டானா அதை நொறுக்கி போட்டுருவான், என்ன சாப்பிட்டாலும் அதை நொறுக்கி போட்டுருவான், சோபாக்குள்ளே போட்டுருவான். சும்மா அவன் ஏதாவது ஒரு குப்பையாக்கிட்டே இருப்பான். ஆனால் ஆதவ் அப்படி கிடையாது. ஆதவ் வந்து கொஞ்சம் நல்லா டீசெண்டாகவே நடந்துக்கிடுவான். ஆனால் முகில் வந்து ரொம்ப சின்ன பையன்ல, நம்ம சொல்கிறதையும் கேட்குறதில்ல. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து தூங்கிட்டோம். காலையில் தான் ஹஸ்பண்ட் வந்து கிளம்புனாங்க. அவங்களுக்கு ஒரு 7 மணி போல் ஃப்ளைட்டு, 7:30 போல் ஃப்ளைட்டு. ஸோ 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க ஏர்போர்ட்டுக்கு. அதுக்கப்புறம் நான் பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு காலையில் அதுக்கப்புறம் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அத ஸ்கூல் கிளம்புமா? இன்னைக்கு நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலில் கொண்டு போய் விட போகிறேன். அவ அப்பா கிளம்பிட்டார்ல. தெரிஞ்ச ஒரு அண்ணாவை வண்டி கொண்டு வர சொல்லியிருக்கோம். அவங்க பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிடுவாங்க. என்ன வேணாம்? என்னவா? ஐயோ டாடி காணோம், அப்பா காணோமா கேட்குறாரு. ஹாய் சொல்லுங்க. ஹாய், அது ஹாய் சொல்லு. கிளம்புமா ஸ்கூலுக்கு? ஆ.